சாட்சிகள். இன்று நம்மளோட சாட்சியை பகிர்ந்துக்க வந்தது வில்சன். ஆஹ் வில்சன் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்காமா.
ஆஹ் நீங்க எத்தனை வருஷமா இந்த பங்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு இருபது வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன்.
சரி, ஓகே, உங்க சாட்சியை சொல்லுங்க, கேட்கலாம்.
சாட்சின்னு வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி கோவிட் டைமில். அப்போ வந்து கொரோனா டைம் அந்த சமயம் ஆஹ், எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. ஹார்ட் அட்டாக் வந்த உடனே என்னால் எதுவும் பண்ண முடியல. அதே ஒரு ஈஸ்டர் குட் ஃப்ரைடே அன்னைக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. குட் ஃப்ரைடேக்கு முன்னாடி, சாரி. அது ஆனால் சரியாகிட்டு வெளியில் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்த பிறகு திருப்பி எனக்கு கை வலி எடுத்து ஸ்ட்ரோக் மாதிரி வந்துடுச்சு. அந்த ஸ்ட்ரோக் மாதிரி வந்தோன்னா திருப்பி ஹாஸ்பிட்டல் போய் இது கேட்கும்போது, இல்லை இந்த ஹாஸ்பிட்டல் முடியாது, வேறு ஹாஸ்பிட்டல் பாருங்கன்னா எனக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் வேறு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகி நான் இறுதி ஆண்டவருக்கு ப்ரே பண்ணிக்கிட்டேன், மாதாவுக்கும் ப்ரே பண்ணிக்கிட்டேன், என்னை நல்லபடியாக கொடுத்து வீட்டுக்கு கொண்டு போ அப்படின்ட்டு. அதே மாதிரி என்னை இந்த ஒரு இந்த குட் ஃப்ரைடே அன்னைக்கு தான் எனக்கு ஒரு நல்ல அதிசயமும் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்தார். அதில் அதுதான் எனக்கு பெரிய சாட்சி. அது இன்னொன்று, என் மகளுக்கு வயிறு வலி ரொம்ப பெரும் பிரச்சனையாக இருந்தது. குழந்தை பிறக்கிறது பெரிய இஷ்யூவாக இருந்தது, மென்டல் டார்ச்சராகவும் இருந்தது. இதெல்லாம் மகளுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்ததுனால நான் ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு, ஆண்டவரே இறுதி ஆண்டவரே, நான் என்னால் முடிஞ்ச காணிக்கை உனக்கு செலுத்துறேன்னு சொல்லி ஆண்டவர் நல்லபடியாக குழந்தை பிறந்தது. மகளும் ம- பேர பிள்ளையும் நல்லா தான் இருக்காங்க. ஆண்டவருக்கு நான் சாட்சியாக வெள்ளி குழந்தைய நான் பரிசாக கொடுத்தேன், செஞ்சு சிலையாக செஞ்சு சின்னதாக. இதுதான் என்னோட சாட்சி. அதாவது ஆண்டு இயேசுவின் ரத்தம் ஜெயம், மாதாவுக்கே மகிமை, மாதாவுக்கே புகழ்.